எல்லாம் பார்த்திருக்கோம், அவங்க பார்த்திருக்காங்க. அதுல அப்படிதான் ஏலம் போடுவாங்க பெண்கள். சினிமால பார்க்கவே நம்ம கொடூரமா இருக்கு. நேரம் நடக்குதுங்க. நான் வாழ்கிற இதே உலகத்தில் தான் அது நடந்து கொண்டிருக்கிறது. ஏலம் போட்டு யார் அதிக தொகை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அந்த பெண்ணை அனுப்பிச்சு வச்சிருவாங்க. அவன் ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் வச்சுட்டு திரும்ப ஏலம் பண்றான். அவன் போட்ட காசை அவன் எடுக்க வேண்டாம், அடுத்தவருக்கு ஏலத்துக்கு விடுறான். ஏழு முறை நாடியா ஏலம் விடப்பட்டார். நண்பர்களே, இதை பேசுவதற்கு தயக்கமாக இருக்கிற சின்ன பிள்ளைங்க இருக்கீங்க. ஆனா நாம் இதை பேசாமல் இருக்கக்கூடாது. நாம் இதை பேச வேண்டும். குறிப்பாக நம்முடைய குழந்தைகளிடம் நாம் இதை பேசியே ஆக வேண்டும். உங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் இருந்தால் பேச வேண்டும். அதை விட முக்கியமாக உங்கள் வீட்டில் ஆண் குழந்தைகள் இருந்தால் அவர்களிடம் இதை நீங்கள் பேசியே ஆக வேண்டும். ஒரு பெண் என்பவள் ஒரு உடல் மாத்திரம் அல்ல. அவள் உடலும் ஆண் உடலும் வேறு வேறு விதமாக இயற்கையால் படைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவள் உடல் மாத்திரம் அல்ல, அவளுக்கு அறிவு இருக்கிறது, அவளுக்கு மனம் இருக்கிறது, அவளுக்கு ஆன்மா இருக்கிறது. நண்பர்களே, இதை நம் ஆண் குழந்தைகளிடம் நாம் சொல்ல வேண்டும். போற போக்குல எப்படி கிண்டல் அடிச்சுட்டு போயிடுற ராஜா நீ, அது மனசு நாளைக்கு சாகுதியாது. ஏதோ ஒன்ன நம்பி காதலிக்கிறேன்னு சொல்லிருச்சு, தப்புதான், சொல்லிருக்க கூடாதுதான் சொல்லிருச்சு. நீ தனியாவான்னு கூப்பிடுற, அவ காதலன் தானே கூப்பிடுறான்னு நம்பிக்கையோட வந்துட்டாள். வர்றப்போ அவளை வச்சு நீ வீடியோ எடுக்கிற, இந்த வீடியோவை வெளியில விட்டுருவேன்னு பயமுறுத்தி பயமுறுத்தியே என்னதையோ செய்யலையே ராஜா. அதுவும் ஒரு உயிர், அதுவும் ஒரு ஆன்மா. அதையும் ஒன்ன உங்க அம்மா பெற்ற மாதிரிதான் அதையும் ஒரு அம்மா பெற்றிருக்கு இல்ல. செய்யாத என்று எப்படி சொல்ல போகிறோம்? நாடியாக்களினுடைய கதைகளை நாம் பகிர வேண்டும். நாடியாக்கு என்ன நடந்தது? கதை பாதியில நிக்குது இல்ல. ஏழு முறை ஏலம் விடப்பட்டால் நாடியா. அந்த உடம்பு எப்படி இருக்கும்னு நீங்க யோசிச்சு பார்க்க முடியுமா? அந்த உடல்ல என்ன இருக்கும்? ஏழாவது முறை ஏலம் எடுத்தவர் என்ன பண்ணா, இது பூட்ட கேஸ், இது இதால எந்திரிக்க கூட முடியல, ஏன்னா ரத்தமும் வாந்தியுமாக தரையில கிடக்கிறார். பூட்ட கேஸ், இனிமே இதெல்லாம் பொழைக்காதுன்னு சொல்லி வீட்டை பூட்டாம போயிட்டான். ஆனால் அந்த உயிருக்கு வாழுகிற சக்தி இருக்கு பாருங்க, அது அபாரமான சக்தி. அந்த நாடியா எழுந்து நின்றாள். தொண்ணூறு நாள் வதைக்கு பிறகு எழுந்து நின்று அந்த வீடு பூட்டப்படவில்லை இல்லையா, வெளியில வந்துட்டான். வெளியில வந்த காம்பவுண்ட் சுவர் இருக்குங்க, ஏழு அடி காம்பவுண்ட் சுவர். இவருடைய ஹைட் எவ்வளவு? அஞ்சு அடி. அஞ்சு அடி வற்றிய தோற்றம், அந்த உடல் சீரழிக்கப்பட்ட உடல். நாடியா என்ன செஞ்சா தெரியுமா? ஏழு அடி சுவற்றை ஏறி குதித்தாள் நண்பர்கள். ஏழு அடி சுவற்றை ஏறி குதித்தாள்.
ஏறி குதிச்சு அதுக்கப்புறம் பத்து கிலோமீட்டர் ஓடி அவளுடைய பாதுகாப்பு இருக்கிற அந்த பகுதிக்கு போய் அதற்கு பிறகு பிழைத்து எழுந்து, இந்த மாதிரி எனக்கு மாத்திரம் நடக்கல, ஏகப்பட்ட பெண்களுக்கு இப்படி நடக்கிறது என்று ஐநா சபையிலே போய் வழக்கு தொடுத்தாள் நாடியா. அதனால்தான் அவளுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இப்ப இந்த கதைக்கு திரும்பி வாங்க, குறளுக்கு திரும்பி வாங்க. அச்சம் உடையவருக்கு அரண் இல்லை. நாடியாவுக்கு அரண் இருந்தது, ஏழு அடி சுவர் இருந்தது. இதெல்லாம் எனக்கு ஜுஜுபின் ஏறி குதிச்சா பாருங்க, அந்த உறுதியை வள்ளுவன் என்கின்ற ஆசான் நமக்கு சொல்லுகின்றான். அச்சமுடையவருக்கு அரண் இல்லை. பீலிமை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். அதுதான் வள்ளுவர் என்கிற ஆசான் நினைத்து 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 ரசிக்கக்கூடிய அளவிலே சொல்லு. இன்னொரு குறள் சொல்றேன், அச்சமுடையவருக்கு அரண் இல்லை. அந்த ரெண்டாவது லைன் வேண்டாம், நமக்கு தேவை. அச்சமுடையவருக்கு அரண் இல்லை. என்ன சொல்றேன்னா, பயம் இருக்குல்ல, ஒருத்த மனசுல ரொம்ப பயமா இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒருத்தனுக்கு. அவன் வீட்டை சுத்தி ஒரு எட்டு அடி சுவத்தை கட்டி மேல கண்ணாடி எல்லாம் பதிச்சு மூணு அல்சேஷன் நாய் வச்சு ரெண்டு ரெண்டு காவலாளிய வச்சாலும் அவனுக்கு பிரயோஜனம் இல்லை. அச்சமுடையவனுக்கு அரண் இல்லை. உனக்கு மனசுல பயம் இருக்கிறப்போ உன்னை சுத்தி பயங்கர, அது என்னங்க பவுன்சர்ஸ் பவுன்சர் பத்து பேர் வச்சாலும் உனக்கு பயம் இல்லடா. அப்போ அச்சமற்ற தன்மை அவர் சொன்னார் இல்ல, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் எங்க பாரதி சொன்ன அச்சம் இல்லை அச்சம் இல்லை அச்சம் என்பதில்லை. பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. இச்சகத்துளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. நச்சை வாயில் கொண்டு வந்து நண்பர் ஊட்டும் போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. உன்னோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு தான் நினைச்சோம், படம் எடுக்கிறீங்களா? பேசி முடிஞ்ச பிறகு எடுங்க, நல்லா வரும். விஷத்தை கொண்டு வந்து ஃப்ரெண்டே வாயில கொடுக்குறார் சார். அப்ப கூட அச்சமின்றி இருக்கிற மனநிலையை பற்றி மகாகவி பாரதி சொல்லுவார். வள்ளுவர் என்ன சொல்லுகிறார்? அச்சமுடையவருக்கு அரண் இல்லை. மனசுல பயம் இருந்தா நீ என்னதான் பெரிய காம்பவுண்ட் சுவர் போட்டாலும் பயன் இல்லடா தம்பின்றோம். இப்ப இந்த குறளை படிக்கிற போது எனக்கு, நான் பள்ளி பருவத்திலே படிச்சுட்டேன், சரி ஓகே இதை சொல்றாரு தைரியர் பெரிய சொல்றாரு, நம்ம கேட்டுக்கலாம். இந்த குறளினுடைய பொருள் எனக்கு எப்ப புரிஞ்சது தெரியுமா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம். இன்னும் என்ன எவ்வளவு நேரம் இருக்கு?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் கோவிட் வர்றதுக்கு முன்னாடி நோபல் பரிசு நாடியா முராட் என்ற ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டது. நோபல் பரிசுல பல விதம் இருக்கு, உங்களுக்கு தெரியும். அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றவருடைய பெயர் நாடியா முராட். மலாலா வாங்கினாங்க, உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கும். மலாலா வாங்கினதுக்கு அடுத்த வருஷம் இந்த பொண்ணு வாங்கிச்சு. யாருங்க நாடியா முராட்? கேள்விப்பட்டதே இல்லைங்க. பொதுவா இந்த அமைதிக்கான நோபல் பரிசு எல்லாம் அரசியல் தலைவர்களுக்கு தானே கொடுப்பாங்க. இந்த நாட்டினுடைய தலைவர், அந்த நாட்டினுடைய தலைவர். பயமா இருக்கு, அடுத்த தடவை அமைதிக்கான நோபல் பரிசுனா புட்டினுக்கு கொடுத்துட போறாங்களோ பயமா இருக்கு. அமைதிக்கான நோபல் பரிசு நாடியா முராட் என்ற பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த பெண்ணுடைய படத்தை நான் பார்த்தேன். அதேதான் உருவு கண்டு எல்லாமே வேண்டும் தான் அந்த படம். ரொம்ப குள்ளமான பெண்ணுங்க, அஞ்சு அடி தான் இருக்கும், நல்ல அஞ்சு அடிக்கு கொஞ்சம் கம்மியா கூட இருக்கும். ரொம்ப மெலிந்த உருவம், ரொம்ப மெலிந்த உருவம். அப்புறம் அந்த நோபல் பரிசு வாங்கின உடனே யுனைடெட் நேஷன்ஸ்ல அந்த பொண்ணை பேச சொல்றாங்க. சின்ன பொண்ணு, ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு தான் இருக்கும். பேசுறதுக்கு ஆங்கிலத்துல பேச வரல, அவங்களுடைய தாய்மொழியில பேசுறாங்க. அதுலயே ஒரு மாதிரி கொஞ்சம் நடுக்கம், ஒரு தயக்கம் பேசுறதுல. ஓ பார்த்துதான் படிக்குது, ஒவ்வொரு வார்த்தையா தான் படிக்குது. நான் சொன்னேன், இந்த பொண்ணு எதுக்கு நான் நோபல் பரிசு கொடுத்தீங்க? பார்க்கவே ஒன்னும் ஒரு இதுவா இம்ப்ரெசிவா இல்லையே, வார்த்தை படப்படன்னு பேச மாட்டேங்குதேன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அந்த பெண் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். The last girl என்று அந்த புத்தகத்துக்கு பேர். அந்த புத்தகத்தினுடைய பெயரை நான் திரும்ப சொல்றேன், லாஸ்ட் கேர்ள், நாடியா முராட் எழுதினது. ஒருவேளை அந்த புத்தகம் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அவளுடைய வாழ்க்கையை பற்றி ஏறி குதிக்க ஒரு ஏழு அடி சுவர்னு நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். இங்க என்னுடைய புத்தகத்துக்கு நடுவில் இது விளம்பர வேலையெல்லாம் கிடையாது, விளம்பரத்துக்காக சொல்லல. அந்த பெண்ணை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும் அவசியமா, அதுவும் பெண்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் நான் சொல்றேன். லாஸ்ட் கேர்ள் என்னன்னா, இந்த பெண்ணு சிரியாவுக்கும் ஈராக்குக்கும் நடுவுல இருக்கிற பார்டர்ல வசிக்கிற ஒரு பெண். சிரியாவுக்கும் ஈராக்குக்கும் நடுவுல இருக்கிற பார்டர்ல வசிக்கிற ஒரு பெண். அந்த பெண்ணு ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த பெண். சிரியாவில் I S வந்து ஆக்கிரமிப்பு செய்த போது இந்த பெண்ணினுடைய கிராமத்துக்கு வந்து எல்லா ஆண்களையும் சுட்டு கொன்றார்கள். எல்லா ஆணும், அஞ்சு வயசு பையன், பத்து வயசு பையன், பதினாலு வயசு, இருபது வயசு, ஐம்பது வயசு, அத்தனை ஆண்களையும் சுட்டு கொல்லப்பட்டார்கள். பெண்கள் என்ன பண்ணாங்க? வயசான பெண்கள் எல்லாம் சுட்டு கொன்னுட்டாங்க. பெண் குழந்தைகளை சுட்டுக் கொன்று விட்டார்கள். அந்த பத்து வயசுல இருந்து நாற்பது வயசு மட்டும் இருக்கிற பெண்களை பஸ்ல ஏற்றிட்டு போனாங்க. நாடியாவினுடைய ஏழு சகோதரர்கள் அந்த இடத்திலே அவர் கண் முன்னாலே சுட்டுக் கொல்லப்பட்டார்.
இன்னும் ரொம்ப நேரம் பேசுறாங்க. எப்போ சீட்டு வந்தா முடின்னு தான் இருக்கும். ஆஹ் நாடியாவினுடைய ஏழு சகோதரர்கள் அவர் கண்ணு. இது இதை நான் எவ்வளவு சாதாரணமா சொல்றேன்ல, இந்த சினிமால டக்கு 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 டக்குன்னு நம்ம பீஸ்ட்ல விஜய் சார் வந்து அப்படி சுட்டோட அவ தெரிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு நாமெல்லாம் பில் அடிக்கிறோம்ல, அதை சொல்ற மாதிரி நான் இதை சொல்றேன். கண் முன்னாடி குடும்பத்தை சார்ந்தவர்கள் கொல்லப்படுவதை பார்த்து கொண்டு ஒண்ணுமே செய்யாம இருக்கிறது எப்படிப்பட்ட நிலைன்னு அது நமக்கு தெரியுமாங்க? நமக்கு தெரியுமா? மரணம் தருகிற வலி மகத்தானது நண்பர்களே. உறங்குவது போலும் சாக்காடு, நண்பர் சொன்னார், உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்புன்னு வள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டான். ஏ மரணம்ன்றதை பார்த்து பயப்படாதடா, உறங்குவது போல் தூங்குற மாதிரிதான். அப்ப தூங்கி எந்திரிச்சிருவோமே, மரணம் வந்தா எந்திரிக்க மாட்டோமேனா உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்புன்னு திரும்ப எந்திரிக்கிறது மாதிரி இன்னொரு பிறப்புன்னு சொன்னா, ஆனா மரணத்தை நேரே பார்ப்பது எளிதானதா நண்பர்களே? எல்லாருக்கும் அந்த அனுபவம் இருக்கும். அந்த அனுபவம் இல்லாத பிள்ளைகள் இங்கே இருந்தால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தொடர்ந்து நீங்கள் இந்த ஆசீர்வாதத்தோடு வாழ வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கின்றேன். ஆனா நிறைய பேருக்கு அப்படி இல்லை. நம்ம கண் முன்னாடி மரணத்தை பார்த்திருக்கோம், ரொம்ப நெருங்கினவர்களுடைய மரணத்தை பார்த்திருக்கிறோம். உடம்பு சரியில்லாம கொரோனால எத்தனை பேருங்க பெட்டு கிடைக்காம வெளியில நின்று கதறி அழுதுங்க அந்த பிள்ளை, எத்தனை பார்த்தோம் நம்ம. அதெல்லாம் கடந்து வந்துட்டோம். ஆனா இந்த மரணத்திலும் கூட உடம்பு சரியில்லை, வயசாயிருச்சு, முடியல, ஆக்சிடென்ட், இதெல்லாம் ஒரு மாதிரி நம்ம ஏத்துக்க முடியும். கண்ணு முன்னாடி நாடியாவினுடைய ஏழு சகோதரர்கள் சுட்டு கொல்லப்பட்டார். நாடியாவினுடைய அம்மாவையும் சுட்டு கொன்னுட்டாங்க. அந்த வீட்டுல இருந்த இளம் பெண் அவ ஒருத்தி தான், அவளை பஸ்ல ஏத்துறாங்க. இப்ப உங்களுக்கு எல்லாம் ஒரு கேள்வி வரும், எதுக்கு ஆண் ஆண்கள் எல்லாம் சுட்டு கொன்னுட்டாங்க, வயதான பெண்கள் எல்லாம் சுட்டு கொன்னுட்டாங்க, ஏன் வந்து பத்துல இருந்து நாற்பது வயசு மட்டும் இருக்கிற பொண்ணுங்களை மாத்திரம் எதுக்கு இங்க பஸ்ல ஏத்தி போனாங்க ஐஎஸ்ன்னு கேக்குறீங்களா? இந்த பதில் உங்களுக்கே தெரியாது. பாலியல் அடிமைகளாக விற்பனை செய்யப்படுவதற்காக அவர்களை பஸ்ல கூட்டிட்டு போனாங்க. பாலியல் அடிமையாக நாடியா ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, ஏழு முறை விற்கப்பட்டார். விற்கப்பட்டால நிஜமாவே விற்க. ஆயிரத்தி ஒரு படம் பார்த்திருக்கீங்களா? இல்ல, வயசு கம்மியா இருக்கு, நீங்களா பார்த்துருக்க மாட்டேன். கொஞ்சம் வயசான பார்ட்டியெல்லாம் பார்த்துருக்கேன், அவங்க பார்த்துருக்காங்க. அதுல அப்படிதான் ஏலம் போடுவாங்க பெண்கள். சினிமால பார்க்கவே நம்ம கொடூரமா இருக்கு, நேரம் நடக்குதுங்க. நான் வாழ்கிற இதே உலகத்தில் தான் அது நடந்து கொண்டிருக்கிறது. ஏலம் போட்டு யார் அதிக தொகை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அந்த பெண்ணை அனுப்பிச்சு வச்சிருவாங்க. அவன் ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் வச்சுட்டு திரும்ப ஏலம் பண்றான். அவன் போட்ட காசை அவன் எடுக்க வேண்டாம், அடுத்த ஒரு ஏலத்துக்கு விடுறான். ஏழு முறை நாடியா ஏலம் விடப்பட்டார்.
நண்பர்களே, இதை பேசுவதற்கு தயக்கமாக இருக்கிறது. சின்ன பிள்ளைங்க இருக்கீங்க, ஆனா நாம் இதை பேசாமல் இருக்கக்கூடாது. நாம் இதை பேச வேண்டும். குறிப்பாக நம்முடைய குழந்தைகளிடம் நாம் இதை பேசியே ஆக வேண்டும். உங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் இருந்தால் பேச வேண்டும். அதை விட முக்கியமாக உங்கள் வீட்டில் ஆண் குழந்தைகள் இருந்தால் அவர்களிடம் இதை நீங்கள் பேசியே ஆக வேண்டும். ஒரு பெண் என்பவள் ஒரு உடல் மாத்திரம் அல்ல. அவள் உடலும் ஆண் உடலும் வேறு வேறு விதமாக இயற்கையால் படைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவள் உடல் மாத்திரம் அல்ல, அவளுக்கு அறிவு இருக்கிறது, அவளுக்கு மனம் இருக்கிறது, அவளுக்கு ஆன்மா இருக்கிறது. நண்பர்களே, இதை நம் ஆண் குழந்தைகளிடம் நாம் சொல்ல வேண்டும். போற போக்குல எப்படி கிண்டல் அடிச்சுட்டு போயிடுற ராஜா நீ, அது மனசு நாளைக்கு சாகுதியாது. ஏதோ ஒன்ன நம்பி காதலிக்கிறேன்னு சொல்லிருச்சு, தப்புதான், சொல்லிருக்க கூடாதுதான் சொல்லிருச்சு. நீ தனியாவான்னு கூப்பிடுற, அவ காதலன் தானே கூப்பிடுறான்னு நம்பிக்கையோட வந்துட்டாள். வர்றப்போ அவளை வச்சு நீ வீடியோ எடுக்கிற, இந்த வீடியோவை வெளியில விட்டுருவேன்னு பயமுறுத்தி பயமுறுத்தியே என்னனையோ செய்யறிய ராஜா. அதுவும் ஒரு உயிர், அதுவும் ஒரு ஆன்மா. அதையும் ஒன்ன உங்க அம்மா பெற்ற மாதிரிதான் அதையும் ஒரு அம்மா பெற்றிருக்கு இல்ல. செய்யாத என்று எப்படி சொல்ல போகிறோம்? நாடியாக்களினுடைய கதைகளை நாம் பகிர வேண்டும். நாடியாக்கு என்ன நடந்தது? கதை பாதியில நிக்குது இல்ல. ஏழு முறை ஏலம் விடப்பட்டால் நாடியா. அந்த உடம்பு எப்படி இருக்கும்னு நீங்க யோசிச்சு பார்க்க முடியுமா? அந்த உடல்ல என்ன இருக்கும்? ஏழாவது முறை ஏலம் எடுத்தவர் என்ன பண்ணா, இது பூட்ட கேஸ், இது இதால எந்திரிக்க கூட முடியல, ஏன்னா ரத்தமும் வாந்தியுமாக தரையில கிடக்கிறார். பூட்ட கேஸ், இனிமே இதெல்லாம் பொழைக்காதுன்னு சொல்லி வீட்டை பூட்டாம போயிட்டான். ஆனால் அந்த உயிருக்கு வாழுகிற சக்தி இருக்கு பாருங்க, அது அபாரமான சக்தி. அது அந்த நாடியா எழுந்து நின்றாள். தொண்ணூறு நாள் வதைக்கு பிறகு எழுந்து நின்று அந்த வீடு பூட்டப்படவில்லை இல்லையா, வெளியில வந்துட்டான். வெளியில வந்த காம்பவுண்ட் சுவர் இருக்குங்க, ஏழு அடி காம்பவுண்ட் சுவர். இவருடைய ஹைட் எவ்வளவு? அஞ்சு அடி. அஞ்சு அடி வற்றிய தோற்றம், அந்த உடல் சீரழிக்கப்பட்ட உடல். நாடியா என்ன செஞ்சா தெரியுமா? ஏழு அடி சுவற்றை ஏறி குதித்தாள் நண்பர்கள். ஏழு அடி சுவற்றை ஏறி குதித்தாள். ஏறி குதிச்சு அதுக்கப்புறம் பத்து கிலோமீட்டர் ஓடி அவளுடைய பாதுகாப்பு இருக்கிற அந்த பகுதிக்கு போய் அதற்கு பிறகு பிழைத்து எழுந்து, இந்த மாதிரி எனக்கு மாத்திரம் நடக்கல, ஏகப்பட்ட பெண்களுக்கு இப்படி நடக்கிறது என்று ஐநா சபையிலே போய் வழக்கு தொடுத்தாள் நாடியா. அதனால்தான் அவளுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது.
இப்ப இந்த கதைக்கு திரும்பி வாங்க, குறளுக்கு திரும்பி வாங்க. அச்சம் உடையவருக்கு அரண் இல்லை. நாடியாவுக்கு அரண் இருந்தது, ஏழு அடி சுவர் இருந்தது. இதெல்லாம் எனக்கு ஜுஜுபின் ஏறி குதிச்சா பாருங்க, அந்த உறுதியை வள்ளுவன் என்கின்ற ஆசான் நமக்கு சொல்லுகின்றான். அச்சமுடையவருக்கு அரண் இல்லை. இங்க வச்சிருக்கிற போன் அடிக்குதா? சரி. வள்ளுவன் ஏன் நமக்கு ஆசான்? நேரம் ஆயிடுச்சு, உங்க படபடன்னு கடைசி பகுதிக்கு வந்துடலாம். ஏன் நமக்கு ஆசான்? உங்க எல்லாரும் நீங்க படிச்சிருப்பீங்க. வள்ளுவன் வந்து எவ்வளவு காலங்க ஆச்சுன்னா, ஒருத்தன் சொல்றான் பத்தாயிரம் வருஷம் இருக்கும். டேய், பத்தாயிரம் வருஷம் தான் மனுஷன் குரங்கா இருந்தாங்க இப்படித்தான் சொல்லிக்கிறாங்க. இது தேவையில்லாத இதெல்லாம் நமக்கு நமக்கு அவசியமே இல்லை. வள்ளுவத்தை வள்ளுவத்துக்காகவே வணங்கலாம். அது எவ்வளவு பழையது என்று ஆராய்ச்சி செய்துதான் வணங்க வேண்டும். இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். வள்ளுவன் யார், அவருடைய மதம் என்ன, இந்த ஆராய்ச்சி எதுக்கு நமக்கு? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னவனுக்கு எதற்காக மத அடையாளங்கள்? அவருக்கு மத சார் வள்ளுவன் வள்ளுவன் நாம் எல்லாம் சொல்லிட்டு இருக்கோமே, அவருடைய பேர் வள்ளுவனா சார்? அவருடைய பேர் வள்ளுவனா? யாருக்கு தெரியும்? பெயரை கூட பதியாமல் ஒரு மகா பெரிய இலக்கியத்தை நமக்காக வழங்கிவிட்டு பெயரில்லாமல் சென்றிருக்கிறார் அவர். வள்ளுவன் என்று ஏன் சொல்லுகிறோம் என்றால், அந்த காலத்தில் வள்ளுவர்கள் என்பவர்கள் சூத்சேயர்ஸ் சொல்லுவாங்க. அதாவது அந்த குறி சொல்றவங்க, இல்ல அந்த பூஜை செய்கிறவர்கள், பூஜாரிகள், அவர்களுக்கு வள்ளுவன் அந்த கம்யூனிட்டிக்கான பேரு. அதை அவருக்கு நாம் வைத்து, ஏன்னா அவர் பேர் தெரியாது, எல்லாமே கதைகள் தான். வாசுகின்னு ஒரு அம்மா இருந்தாங்க, அவருடைய மனைவி. அந்த அம்மா கிணத்துல தண்ணி எடுத்துருச்சிருந்து வள்ளுவர் கூப்பிட்டார், அப்படியே விட்டுட்டு ஓடி போச்சு, பக்கெட் அப்படியே நின்னுது. எப்படி அந்த புவியீர்ப்பு விசை ஒண்ணு இல்லையா அந்த உலகத்துல? கதைகள் இனிமையான கதைகள், நாம் கேட்கலாம், ரசிக்கலாம், ஆனால் ஆராய்ச்சி நோக்கத்தில் உண்மையா என்று சொல்ல முடியாது. வள்ளுவர் யாரு, அவர் பேர் என்ன, எங்க பிறந்தாரு, சென்னையில மயிலாப்பூர்ல பிறந்தாரா, கன்னியாகுமரியில பிறந்தாரா, மதம் என்ன, ஜாதி என்ன, எதுவும் தேவையில்லை. ஏனென்றால் வள்ளுவர் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளவே இல்லை.
பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும்.
கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும்.